ஸோ இப்போ அவன் பண்ணுற இந்த டாரிஃப் பிரச்சனையால் முதலில் பாதிக்கப்பட போவது அமெரிக்காக்காரன் தான். அவன் டெய்லி வாங்குகிற சாக்லேட்லேருந்து, அவன் வாங்குகிற மருந்துலேருந்து, மாத்திரையிலேருந்து, அவன் போடுற டிஷர்ட்லேருந்து எல்லாமே விலை ஏறப்போகுது.
ம்.
அப்போ அவன் நாட்டு மக்களுக்கு தான் இடைஞ்சல்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவார்ட்டரில் வந்து டிசிஎஸ்க்கு பெரிய ஆர்டர் எதுவுமே வரல. ஃபஸ்ட்டு குவார்ட்டரில் டிசிஎஸ் வேலைக்கு எடுத்த ஆளுங்களோட எண்ணிக்கை வெறும் 650 பேர் தானா. வழக்கமாக 16,000 பேர் 20,000 பேர் எடுப்பாங்க. இந்த வாட்டி எடுத்தது வெறும் 650 பேருன்றாங்க. அந்த நம்பர் எனக்கு கரெக்டாக தெரில எவ்வளோ வழக்கமாக எடுப்பாங்கன்னு.
ம்.
பட் டிசிஎஸ் மாதிரி ஒரு பெரிய கம்பெனியில் வெறும் 650 பேர் தான் வேலைக்கு எடுத்துருக்கிறான் ஃப்ரெஷர் அப்படின்னா அது ஒரு அலார்மிங் நம்பர்.
ம்.
இப்போது ஐஃபோன் இங்கே வர்றேன்னு சொன்னவன் யோசிப்பான், பேசாமல் அமெரிக்காவே போயிடலாமா அப்படின்னு.
ம். ம்.
ஆனால் அமெரிக்காவுக்கு போனால் அவனுக்கு கட்டுப்படி ஆகாது. அதுதான் சிக்கல்.
ம். ஓ. ம்.
அமெரிக்கா போனால் அவனுக்கு கட்டுப்படி ஆகாது.
ம்.
இப்போ அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா ரெகுலர் ஜாபாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 1 ஹவருக்கு வந்து $15 சம்பளம் கொடுத்தாகணும் மினிமம் வேஜஸ்.
ம்.
1 ஹவருக்கு $15னா 8 மணி நேரத்துக்கு கணக்கு போட்டுருக்குங்க, கிட்டத்தட்ட $120 கொடுக்கணும்.
ம். ம்.
$120னா இந்தியாவோட மதிப்புக்கு கணக்கு போட்டு பாருங்கள், கிட்டத்தட்ட 10,000 ரூபாய் சம்பளம் கொடுத்தாகணும் ஒன் டேக்கு.
ம்.
எது அடிப்படை ஜாபுக்கு. ஒரு வாசலில் ஒரு செக்யூரிட்டி ஒருத்தர் நிற்கிறாரு, ஒரு ஆஃபீஸ் பாய் இருக்கிறாருன்னா அவருக்கு இந்த சம்பளம் கொடுத்தாகணும். அப்புறம் வேறு டெக்னீஷியன், மற்ற இன்ஜினியர், இவங்களுக்கெல்லாம் என்ன சம்பளம்னு யோசிச்சிங்க.
ம்.
அப்போ அவன் அதுக்கு தான் இங்கே சைனாவுக்கு போகிறான்.
ம்.
சைனாவில் இப்போ டேரிஃப் ஜாஸ்தியாக ஆக போகுதுன்னு நம்ம இந்தியாவுக்கு வருவோன்றான் அவன்.
ம்.
ஸோ இப்போ அவன் வந்து இந்தியாவுக்கு வந்துடலான்னு பிளான் பண்ணுறது இதுக்கு தான். அதனால் ஏன்னா இப்போது சைனாவுக்கு வந்து போனான்னா கிட்டத்தட்ட 100% டேரிஃப் ஆயிடுச்சு.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.